சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே மனைவியை கண்டித்து செல்போன் டவர் மீது ஏறி போராட்டத்தில் ஈடுபட்ட போதை ஆசாமியை தீயணைப்புத் துறையினர் மீட்டனர். காடையாம்பட்டி தாலுகா தளவாய்ப்பட்டியைச் சேர்ந்த சின்னண்ணனின் மனைவி அவரை விட்டு பிரிந்து தாய் வீட்டில் வசித்து வருகிறார். தனது 2 வயது மகனை பார்க்க அவரது மனைவி அனுமதி மறுத்ததால் அங்கிருந்த செயல்படாத 100 மீட்டர் உயரமுள்ள செல்போன் டவர் மீது ஏறி நின்று தனது மனைவியை கண்டித்தும் தனது மகனை பார்க்க அனுமதி வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார். தகவலறிந்து வந்த போலீசார் தீயணைப்புத்துறை வீரர்கள் உதவியுடன் 2 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு அவரை மீட்டனர்.
அங்க மேல வரவரு தண்ணி பாட்டிலும் செல்போனும் கொண்டு வருவாரு. அது ரெண்டையும் வாங்கிக்கோ. நீ அங்கிருந்து இப்ப உங்க தாசில்தார் இருக்கிறாங்க, டிஎஸ்பி சார் இருக்காரு, இன்ஸ்பெக்டர் மேடம் இருக்காங்க. 3 நம்பரையும் உன்கிட்ட தராங்க. 3 பேர்த்திட்ட நீ பேசு. நீ பேசிட்டு உன் குறை என்னவோ மேல இருந்து சொல்லு. நீ மேல இருந்து சொன்னாதான் நான் கீழே இருக்க உன் மச்சன்கிட்ட பேச முடியும். அதனால அது ரெண்டையும் வாங்கிக்கோ. வாங்கிட்டு அங்கிருந்தே பேசு. நான் இங்க கீழே நின்று உன் பிரச்சனை என்னவோ அதை நான் வந்து இங்கிருந்தே தீர்த்து வைக்கிறேன்.
டேய், நீ இறங்கி வா, நேரா அங்க போயிட்டு வரலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.